அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம், வடகிழக்கு தென்மேற்கு வாஸ்து என்ற படிப்பில் இந்த வடகிழக்குக்கும் தென்மேற்குக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. எல்லா நல்ல விஷயங்களும் வரும் வாயில் வடகிழக்கு. அந்த நல்ல விஷயத்தை எந்த அளவுக்கு நீங்கள் காப்பாற்றி வைத்துக் கொள்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுபிட்சம் என்று சொல்லுகிறது. தென்மேற்கு சுறுசுறுப்பு அங்கே தேவையில்லை, இருக்கக்கூடாது. படுக்கை அறையாக பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சில நூல்கள் மூத்தோர்கள் அங்கே தங்கலாம் என்று சொல்லியிருக்கிறது. இதனுடைய காரணம் என்ன? காரணத்தை நாம் அறிந்து கொண்டால்தான் ஏதாவது விடுபட்ட உண்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் காரணத்தை அறிந்து கொள்ள சொல்கிறேன். காரணம், வடகிழக்கு சுபிட்ச காற்று வருவது, உங்கள் புத்தியை நல்ல விதமாக வேலை செய்ய தூண்டுவது, சுறுசுறுப்பாக இருக்க வைப்பது, எதுவும் படித்தால் ஞாபகத்தில் இருக்கும், உங்களுக்கு அந்த படிப்பு பயன்படும். இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் இந்த வடகிழக்கு மிக மிக உயர்ந்த இடம். ஏனென்றால் இந்த பூமி பந்தில் ஒரு தடை செய்யப்பட்ட இடத்திலிருந்து இன்னொரு தடை செய்யப்பட்ட இடத்திற்கு நடுவில் உள்ள இடத்தில் வடகிழக்கு பகுதியில்தான் சுபிட்ச காற்று வருவதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை பயன்படுத்த தெரிய வேண்டும். எனவே படிக்கும் அறை, ஏனென்றால் புத்திசாலித்தனம் வேண்டும். பூஜை அறை, தன்னுடைய எண்ணங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து பக்தியோடு வழிபட வேண்டும். அங்கு போய் தூங்கி கொண்டிருக்கக்கூடாது. அதற்கு சிறு குழந்தைகள் சுறுசுறுப்பாய் துருதுருப்பாய் இயங்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அது உகந்த இடமாக இருக்கிறது. தென்மேற்கு படுக்கையறை என்று சொன்னார்கள். பொதுவாக எல்லோருக்குமே படுக்கையறை தென்மேற்கில் தான் இருக்க வேண்டும். இன்றைய தினம் வீடு கட்டுகின்ற அனைத்து ஆட்களும் இந்த தென்மேற்கில் தான் படுக்கையறையை வை வைப்பார்கள். மேஜர் பெட்ரூம் அங்குதான். ஏனென்றால் வாஸ்துப்படி எல்லோரும் கேட்கின்ற காரணத்தால் கட்டடம் கட்டுவோர் இப்படித்தான் செய்கின்றார்கள். ஒரு சிலர் இந்த விஷயத்தை குறிப்பிட்ட விற்பனைக்கு சொல்லுகின்றார்கள். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வாஸ்து இன்று பிரபல்யம். எனவே இந்த தென்மேற்கு புத்தியெல்லாம் பயன்படுத்த வேண்டிய தேவையில்லை. எனவே படுத்து உறங்கும் இடமாக இருப்பதற்கு வாய்ப்பு நல்லது, மிகவும் நன்று. படுத்து தூங்கலாம். பெரியவர்கள் தங்குவது, அவர்கள் பரபரப்பாய் சுறுசுறுப்பாய் துருத்துரு என்று வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர்களுக்கு உகந்த இடமாக இந்த இடம் இருக்கும் என்ற காரணத்தினால் அந்த முதியோர் பெயர் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி யார் வேண்டுமானாலும் தூங்கும் இடம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். வடகிழக்கு அறிவை பெருக்க, ஆற்றலை பெருக்க, அறிந்து கொள்ள. தென்மேற்கு நிம்மதியாக படுத்து உறங்க. அன்பர்களே, இந்த ஒரு உண்மையை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் என்று சொன்னால் தென்மேற்கில் ஒதுக்காமல் வடகிழக்கில் ஒதுக்குங்கள். வடக்கு கிழக்கு பகுதியை ஒட்டாமல் சற்று விலகி, அதை பற்றியும் பிறகு சொல்கிறேன். இப்படி செய்தால் உங்கள் எண்ணம் ஈடேறும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று ஒரு நல்ல பட்டம் உயர்வு கிடைக்கும். எளிதில் முடிக்க முடியாத ஒரு விஷயத்தை இன்று நீங்கள் முடித்து காட்டுவதால் ஒரு நல்ல பெயர் பட்டம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வீண் செலவுகள். அந்த செலவால் ஏதொரு பயனும் இல்லை உங்களுக்கு. அப்படிப்பட்ட செலவுகள் காலையில் வரும். முற்பாதி வரும், பிற்பாதி லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாரா லாபம் கிடைக்கும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் புகழ் கூடும் நாள். இதுவரை உங்களை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட இன்று முதல் உங்களை உயர்வாக எண்ணுவார்கள். ஏனென்றால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை சிரமேற்கொண்டு கடுமையாக கஷ்டப்பட்டு அதை வெற்றிகரமாக செய்து முடிப்பதால். கடகராசி அன்பர்களே, நல்லபடியாக யோசித்து எதை செய்ய வேண்டுமோ அதை அறிந்து செயல்பட்டு வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குகின்றீர்கள். மற்றும் வரவேண்டிய நன்மையையும் வரவழைத்துக் கொள்கின்றீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை நீங்கள் பெறும் நாள். சிம்மராசி அன்பர்களே, வீட்டில் சின்ன பையனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்கள் நல்லது சொன்னால் கேட்டுக்கொள்வோம் என்ற மனப்பான்மையில் அப்படி சொல்லப்பட்ட ஒரு நன்மையான ஒரு கருத்தை ஏற்று அதன் வழி நடந்து நன்மையடையும் நாளாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்று பண வரவு நன்றாக இருக்கிறது. தாய் வழி சொந்தங்கள் மூலமாக அல்லது கணவனாலோ மனைவியாலோ உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் பெறுகின்ற ஒரு நன்னிலை இன்று ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எடுத்த ஒரு முடிவு சரியான முடிவாக இல்லாத காரணத்தால் வீண் அலைச்சல், வீண் செலவு இருக்கிறது. சற்று கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படித்தான் இருக்கும், நாம் இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்கும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த பொருளையெல்லாம் நம்மால் எப்படி வாங்க முடியும், அந்த அளவுக்கு நமக்கு வசதி இல்லை என்று பல நாட்களாக நீங்கள் விருப்பப்பட்ட ஒரு பொருளை வாங்க முடியாமல் இருந்தீர்கள். இன்று வாங்குவீர்கள். அந்த அளவுக்கு பணமும் வருகிறது. மகர ராசி அன்பர்களே, தவறான ஒரு முயற்சி, தவறான ஒரு எதிர்பார்ப்பு, பயம் கலந்த ஒரு எதிர்பார்ப்பு, இந்த இரண்டும் இணைந்து செயல்படுவதால் நீங்கள் ஏற்றுக்கொண்ட வேலையில் ஒரு சுணக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி விடுவீர்கள். வீண் பயத்தால் இன்று உங்களுக்கு நஷ்டம், கஷ்டம். கவனம். கும்பராசி அன்பர்களே, பிரமாணப்படி நடக்க வேண்டும். இந்த சொற்றொடர் பல சாஸ்திரங்களில் வருகின்றன. அதாவது முன்னோர்கள் வகுத்த நியதிப்படி நடக்க வேண்டும் என்பது இதன் பொருள். இதன்படி நீங்கள் நடந்து அளப்பரிய லாபத்தை பெற இருக்கின்றீர்கள். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. மீனராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் புகழ் ஓங்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.